வணக்கம் வீவர்ஸ். புளி இஞ்சி, இது வந்து இஞ்சி புளி சொல்லுவாங்க, புளி இஞ்சின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இஞ்சியில் இஞ்சி தொக்கு, இஞ்சி புளி தொக்கு. இது வந்து ஒரு இரநூறு கிராமுக்கு மேலே இருக்கும், ஒரு கால் கிலோ கம்மியாக இருக்கும். இஞ்சியை தோலை உரிச்சிட்டு லைட்டாக நசுக்கின மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகா வச்சுருக்கேன். நல்லா ஒரு கொய்யாப்பழம் சைஸுக்கு கோது நீக்கிய புளி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான கல் உப்பு வச்சுருக்கேன். முதல்ல இது பச்சை மிளகா புளி போட்டு நல்லா நைஸாக அரைச்சின்றலாம். அரைச்சதுக்கப்புறம் இதை போட்டு ஒரு சுற்று சுற்றலாம். அப்படி இல்லைன்னா இதை நசுக்கிட்டு தாளிக்கும் போது அப்படியே தாளித்தோம்னா நமக்கு நடுவில் வரும், அது அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வேணாலும் பண்ணலாம். முதல்ல இதெல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், நல்லெண்ணெய் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். நமக்கு நிறையா நல்லெண்ணெய் செலவாகும் இதுக்கு, டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும். வேணுங்க வேணுங்க நம்ம விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம நல்லெண்ணெய் விடணுங்கிறது இல்லை. இப்போ நான் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து கருவேப்பிள்ளையை அப்படியே எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவா. புதினா கொத்தமல்லி எல்லாம் பிடிக்காது, ரசத்தில் கொத்தமல்லி தாளிச்சிருந்தா பிடிக்காதுன்னு. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் உப்பு ரெண்டு பச்சை மிளகாய் வச்சு அரைச்சி தண்ணி விடாமல் அரைச்சி ஒரு சின்ன டப்பியில் போட்டு உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா ரசம் குழம்பு எது வச்சாலும் அதில் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டா ஆட்டோமேட்டிக்காக அவளுக்கு தெரியாமையே அந்த சத்து அவளுக்கு உள்ளே போயிடும். இப்போ இந்த இதில் கூட கருவேப்பிலையோ புதினாவோ சேர்த்து அந்த இஞ்சி பச்சை மிளகாயோடு அரைச்சிட்டோம்னா அந்த சத்து ஆட்டோமேட்டிக்காக குழந்தைகளுக்கு போய் சேர்ந்துடும். நான் இன்றைக்கி அதெல்லாம் போடல. உளுத்தம்பருப்பு தாளிச்சாச்சு. உளுத்தம்பருப்பு லைட்டாக செவக்கட்டும். இது மாதிரி நீங்கள் எப்பயுமே ஊறுகாயோ தொக்கோ எது பண்ணுறதுனாலும், இப்போ வெத்த குழம்பு புளிக்குழம்பு பண்ணுறதா இருந்ததுனாலும் நம்ம எப்பயுமே வந்து ஒரு நூறு கிராமோ இரநூறு கிராமோ வெந்தயத்தை வாங்கி நல்ல செவக்க ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு, தீயப்படாது, ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வறுத்து மிக்சியில் பட்டாட்டம் பொடிச்சு லைட்டாக சலிச்சு வச்சுட்டோம்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த மாதிரி நம்ம தொக்கு ஊறுகாயெல்லாம் பண்ணும்போதெல்லாம் அது ஒரு ஸ்பூன் சேர்த்தோம்னா அதுவுமே நமக்கு கண் காணாமல் உள்ளுக்குள்ளே அந்த சத்து உள்ளே போகும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. பெருங்காயம், மஞ்சப்பொடி, வெந்தய பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பு லைட்டாக செவக்க ஆரம்பித்ததும் நம்ம போட்டுடலாம். நான் வந்து பூண்டை அரைக்கலை, இது மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இஞ்சி, கருப்பு புளி தான் வந்து சூடு இல்லாமல் இருக்கும், ஏன்னா அதனால் கருப்பு புளி தான் நான் போட்டிருக்கேன். அதாவது பழைய புளின்னு சொல்கிறது போட்டு அரைச்சிருக்கேன். கல் உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
இப்போ கொஞ்சமாக செ செவக்க ஆரம்பிச்சிருக்கு, செவக்கட்டும். இது மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணி பாட்டிலில் வச்சுட்டோம்னா எப்போயா இருந்தாலும் ஒரு அவசரத்துக்கு இந்த தொக்கே வந்து சாதத்தில் போட்டு கூட சாப்பிடலாம். அதனால் இஞ்சி தொக்கு சாதமாக சாப்பிட்லாம். அந்த கொஞ்சம் வாய் கசப்பு இல்லை ரெண்டு மூணு நாள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பிட்டு வந்தோம், அந்த மாதிரி சமயத்துலலாம் இஞ்சி தொக்கு சாதம் இல்லை ஒரு தயிர் சாதம் இஞ்சி தொக்கு தொட்டுண்டு சாப்பிட்டோம்னா வயிற்று பிரச்சனைகள் நிறையா பிரச்சனைகள் குறையும். இதில் சோம்பு போட்டுக்கிறவங்க போட்டுக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான் அதெல்லாம். இப்போ நான் சோம்பெல்லாம் போடல. இதுலேயே நீங்கள் புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு ஒரு கைப்பிடி போட்டு அரைச்சிட்டிங்கன்னா அந்த சத்தும் சேர்ந்து கிடச்ச மாதிரி இருக்கும். இப்போ உளுத்தம்பருப்பு செவக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போ இந்த மூணு பொடி பெருங்காயம், மஞ்சத்தூள், வெந்தயத்தூள் போட்டுடலாம். போட்டுட்டு இது எண்ணெய் நல்லா காஞ்ச எண்ணெய் தான், நல்லா உடனேயே பொரிஞ்சிடும். அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிள்ளையை போட்டுடலாம். கருவேப்பிள்ளையை போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டை போட்டுடலாம். போட்டுட்டு பூண்டு ரொம்ப மெரூன் கலரில் ஆகணுங்கிறது இல்லை, கொஞ்சமாக நமக்கே தெரியும், கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போட்டோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நசுக்கி நசுக்கி விடுங்க. விட்டுட்டு இது பூண்டு கொஞ்சம் வறுபடட்டும். ஏன்னா நம்ம பச்சையாக தான் இஞ்சியும் அரைச்சிருக்கோம், அதனால் அதுவும் பச்சை வாசனை போக தான் நமக்கு வேகணும். இது கொஞ்சம் பச்சை வாசனை போட்ட பிறகு நம்ம இஞ்சி அரைச்ச பேஸ்ட்டை போடலாம். பாருங்க, பூண்டு நல்லா வதங்கிடுத்து. நம்ம வந்து இப்போ இஞ்சி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் மிக்சி ஜாரை அலம்பி ஊற்றலாம், தப்பு இல்லை. அரைக்கும் போதும் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைக்கணும், இல்லைன்னா மிக்சியும் கெட்டு போயிடும், இல்லைன்னா உருண்டை உருண்டையாக இஞ்சி அப்படியே இருக்க ஆரம்பிக்கும். பச்சை மிளகாயும் நல்லா வெழுமூன்னு அரைப்படாது. நான் வந்து ஸ்டவ் வந்து இப்போ வரைக்கும் மீடியமில் வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் கழித்து சிம்மில் மாற்றிடணும், இல்லைன்னா மூடி போட்டு மூடலாம், இல்லைன்னா தட தட தடன்னு நமக்கு தெறிக்க ஆரம்பிக்கும். இப்போ இதை ஒரு தடவை பரட்டி கொடுத்தாச்சு. கொஞ்சம் இந்த மிக்சி அலம்பி விட்ட தண்ணியும் விட்டுடலாம். இது நல்லா வெந்து வரணும், சுருளை வேகணும். இப்போ நம்ம இதுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடலாம். ஏற்கனவே நான் மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன், நாலு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ இதை வதக்கி கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம்.
நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து அடி பிடிக்காமல் இருக்கான்னு ஒரு தடவை கலரிக்கோங்க. நான் நான்ஸ்டிக் தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் பார்த்துக்கணும். அடிகனமான குக்கர் இருந்ததுன்னா கூட குக்கரில் பண்ணலாம். நிறையா பண்ணும்போது அது மாதிரி பண்ணலாம். இப்போ இதை கொஞ்சம் விட்டு விட்டு நம்ம பார்த்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுது. நான் நடுவில் ஒரு தடவை திறந்து கிளறி விட்டுருக்கேன். இப்போ பாருங்க, வாசனை அப்படியே கும்முன்னு தூக்கிறது பாருங்க. இப்போ வந்து நல்லா வெந்தெடுத்து பச்சை வாசனையெல்லாம் போயாச்சு. இப்போ நமக்கு நம்ம விட்ட எண்ணெய் பூரா இது அப்சார்ப் பண்ணிடுத்து. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா விடலாம். விட்டுட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு இருந்தால் போதும். ஏன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து, நம்ம எடுத்து பார்ப்போம். வாவ், எண்ணெய் பிரிஞ்சுட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. நான் சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக பொடிச்ச வெல்லம் போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கலாம், இல்லைனாக்கா வேண்டாம். இது கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். அதே மாதிரி இதை ஒரே ஒரு துளி நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு காரம் நிறையா இருக்கிறதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், இஞ்சி தொக்கு, புளி இஞ்சி ரெடி. பச்சை மிளகாய் இஞ்சின்னு சொல்லலாம், புளி இஞ்சின்னு சொல்லலாம். சரி ஆகிடுதா? இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இஞ்சி தொக்கு ரெடி. இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பொங்கல், உப்புமா, வெறுமனை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட எல்லாத்துக்குமே ஒரு தொட்டுக்கிற சப்ஜியாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் இதை வந்து அப்பப்போ செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. டக்குன்னு நமக்கு எதுவும் இல்லாத நேரத்தில் கை கொடுக்கும். இது மாதிரி செஞ்சு வைக்கும்போது கிட்டத்தட்ட வெளியில் வச்சுட்டோம்னா பத்து நாள் வரைக்கும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒரு இருபது நாள், ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கும். அப்பப்போ எடுத்து நல்லா கலரி விட்டுருங்க, சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு அசத்துங்க viewers. Thank you, thanks for வாட்சிங்.